என் துணையாளரே, தூய ஆவியே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் அழுகையின் தேவனே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் அழுகையின் தேவனே, ஆராதிப்பேன் என் ஆருயிரே, ஆராதிப்பேன் என் ஆருயிரே, ஆராதிப்பேன் என் ஆருயிரே, ஆராதிப்பேன் என் ஆருயிரே. அக்கினியாய் என் மேல் இறங்கி வந்து, அக்கினியாய் என் மேல் இறங்கி வந்து, அபிஷேகம் செய்தென்னை ஆட்கொள்ளுமே, அபிஷேகம் செய்தென்னை ஆட்கொள்ளுமே. என் துணையாளரே, தூய ஆவியே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் அழுகையின் தேவனே.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாங்கள் பாஸ்கா காலத்தினுடைய நாலாவது வாரத்திலே காலடி பதிக்கின்றோம். இன்றைய நாளானது நல்லாயன் ஞாயிறாகவும் தேவ அழைத்தல் தினமாகவும் எம்முடைய திரு அவையிலே கொண்டாடப்பட்டு வருகின்றது. நல்லாயன் என்பவர் எங்களை மக்களாகிய நாம் அனைவரும் தன்னுடைய பாதையிலே வர வேண்டும் என்று சொல்லியும், நாங்கள் வழி தவறி போனாலும் எங்களுக்கு முன்னால் சென்று எங்களை வழிநடத்துபவராகவும் இருக்கின்றவர் தான் நல்லாயன். கத்தோலிக்கர்களாகிய எங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு நல்லாயன் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவர் எங்களை தன்னுடைய விண்ணக வாழ்விற்கும் தன்னுடைய பேரின்பத்திற்கும் அழைத்து செல்லுகின்ற ஒரு நல்ல பாதையாகவும் நல்ல வாயிலாகவும் இருந்து வழிநடத்துகின்றவராக இருக்கின்றார். ஆகவே இன்றைய நாளிலே நல்லாயன் தினத்தை கொண்டாடுகின்ற நாங்கள் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு கொடுக்கின்ற அழைப்பை நாங்கள் தனி கனிவோடு ஏற்றுக்கொள்ளவும், அவருடைய அழைப்பிற்கு செவிசாய்த்து அவரை நல்லாயனாகவும் அவரை தொடர்ந்து பின் செல்லவும், விசேட விதமாக மக்களாகிய எம்மை வழிநடத்துவதற்கு தேவையான நல்ல அழைத்தலை எமது நல்லாயன் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியும், மந்தைகளாகிய எங்களை வழிநடத்துவ வழிநடத்துகின்ற குருக்களை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமேன்.
நல்ல ஆயனே, எம் அன்பு இறைவா, இன்றைய அழகு மிகுந்த நாளை தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளிலே எமது ஒவ்வொரு செயல்களையும் சிந்தனையையும் உமது பாதம் தருகின்றோம் இறைவா. எமது செயல்கள் அனைத்திலும் அன்பும் சமாதானமும் வெளிப்படவும் அதன் மூலம் உம்மை நாங்கள் மகிமைப்படுத்தவும் அருள் தாரும் அப்பா.
ஒன்றாயிருக்கும் தந்தையே, எம் தாயாம் திரு அவைக்காக உம்மிடம் மன்றாடுகின்றோம். எம்மை விட்டு உம்மிடம் வந்த திருத்தந்தையின் ஆன்மாவை உமது வான் வீட்டில் அழைத்து அவரை ஆசீர்வதிக்கவும், திரு அவையினை வழிநடத்தி அனைத்து இறை தொண்டர்களும் இறைவாக்கினரும் ஏற்று உயிர்ப்பின் சாயல்கள் சாயல்களாய் துலங்கிட அருள் தாரும்.
அன்பு தெய்வமே, எம் இறைவா, நிலை வாழ்வுக்காக அழைத்து நிற்கும் இந்த பாஸ்கா காலத்தில் மாணவர்களாகிய நாங்கள் இறைவன் எமக்கு அழைப்பு விடுக்கும் நிலை வாழ்வில் எமது வாழ்வின் நோக்கமாக கொண்டு எமது பலவீனங்களின் போது எம் சொல்லாலும் செயலாலும் பிறரை நோகடிக்காமல் எமது செயல்களின் மூலம் பிறரையும் நிலைவாழ்வு வழி நடத்த வரம் தாரும்.
நம்பிக்கையின் இறைவா, எங்கள் பிள்ளைகள் நன்றாக படித்து வாழ்வில் முன்னேற்றம் காணவும், இயேசுவை போல் ஞானத்தில் சிறந்து வாழ்ந்திடவும் வேண்டிய அருளை பொழிய வேண்டும் என இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
மேய்ப்பரான இறைவா, எம் தந்தையே, நீர் எமக்குத் தந்த பெற்றோர் ஆசிரியர்களை ஆசீர்வதியும் அப்பா. அவர்கள் நல்ல உடல் உள நலன்களுடன் வாழ வரம் தாரும்.
இந்த மன்றாட்டுக்கள் எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.
இன்று நாம் பாஸ்கா காலத்தில் நான்காவது ஞாயிறு தினத்தில் காலடி எடுத்து வைத்துள்ளோம். இன்றைய இனிய நன்னாளில் ஆண்டவர் எம்மை திருப்பாடல் நூறை பற்றி தியானிக்க அழைக்கின்றார். நன்றி நவில்வதற்கான புகழ்ச்சி பாவாக அமையும் இத்திருப்பாடலானது ஆண்டவரை ஆயனாகவும் எம்மை அவர் மேய்க்கும் ஆடுகளாகவும் காண்பிக்கின்றார். எனவே ஆயரை அறிந்த ஆடுகளாகிய நாம் எமது ஆயனின் குரலுக்கு செவிசாய்ப்போம், கீழ்ப்படிவோம். அவரை பின்தொடர பின்வரும் திருப்பாடலில் பக்தியுடன் கலந்து கொள்வோம்.
பதிலுரை பாடலாக உங்கள் பதில்: நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
அனைத்துலகோரே, ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள்.
வாருங்கள்.
நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர். நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் தம் பேரன்பு. தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர்.
நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
தூய யோவான் நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, இறைவசனங்கள் இருபத்தி ஏழு தொடக்கம் முப்பது வரை. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. நான் அவற்றிற்கு நிலைவாழ்வை அளிக்கின்றேன், அவை என்றுமே அழியா. அவற்றை எனது கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள மாட்டார். அவற்றை எனக்கு அளித்த என் தந்தை அனைவரையும் விட பெரியவர். அவற்றை என் தந்தையின் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள இயலாது. நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கின்றோம் என்றார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இன்றைய நற்செய்தியின் அன்றைய பின்னணியை பார்த்தோம் என்றால், யூதர்களின் அர்ப்பண விழாவின் போது இந்நிகழ்வு நடைபெறுகிறது. இதில் எல்லா யூதர்களும் இயேசுவின் சீடர்கள் உட்பட இயேசுவும் உள்ளார். இப்பின்னணியில் நாம் இரு விடயங்களை கவனிப்போம். முதலாவது, கோவில் அர்ப்பண விழா என்றால் என்ன? இரண்டாவது, இயேசுவின் செய்தியின் மைய கருத்து என்ன?
கோயில் அர்ப்பண விழாவை கோயிலை தூய்மைப்படுத்தும் விழா என்று ஏழு நாட்கள் கொண்டாடினர். இந்த விழா பற்றிய விளக்கத்தை ஒன்று மக்கபேயர் அதிகாரம் நான்கு வசனங்கள் ஐம்பத்தி ரெண்டு தொடக்கம் ஐம்பத்தி ஒன்பது வரை, ரெண்டு மக்கபேயர் அதிகாரம் பன்னிரண்டு வசனங்கள் முப்பத்தி எட்டு தொடக்கம் நாற்பத்தி ஐந்து வரை பகுதிகளை வாசிக்கும் போது விளங்கும். இந்த பின்னணியை நாம் புரிந்து கொள்வதால் இணை திருமுறை நூல்களின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளலாம். கிறிஸ்துவுக்கு முன் நூற்றி அறுபத்தி ஏழு நூற்றி அறுபத்தி எட்டு காலப்பகுதிகளில் சிரிய நாட்டு மன்னன் எருசலேம் ஆலயத்தை கைப்பற்றி அதை அசுத்தப்படுத்தி இஸ்ரேல் மக்கள் அந்த ஆலயத்தில் பலி செலுத்த முடியாதவாறு செய்திருந்தார். இரண்டு வருடங்களின் பின் கிறிஸ்துவுக்கு முன் நூற்றி அறுபத்தி ஐந்து நூற்றி அறுபத்தி நாலு காலப்பகுதிகளில் மக்கபே என்ற ஜூதாசு மீண்டும் படையெடுத்து வந்து கோவிலை கைப்பற்றி அசீரியரை வென்று ஆண்டவருக்கு பலி செலுத்தும் இடமாக அவர் மாற்றினார்.
அவர் கைப்பற்றிய நாள் டிசம்பர் இருபத்தி ஐந்து. அன்றிலிருந்து இஸ்ரேல் மக்கள் கோவிலை தூய்மைப்படுத்திய இந்த சடங்கை ஒவ்வொரு வருடமும் ஏழு நாட்களுக்கு கொண்டாடினார்கள். விவிலியத்தின்படி நம் இயேசுவின் பிறப்பையும் அந்நாள் கொண்டாடினர்.
நானே ஆயன், என் மந்தைகள் என் குரலுக்கு செவிமடுக்கும் என்று இயேசுவை நம்புவோர் இயேசுவோடு வைத்திருக்கும் ஒன்றிப்பை தெளிவாக விளக்குகிறார். இயேசுவோடு இணைந்திருப்பவர்களை அவர் எப்போதும் கைவிட மாட்டார் என்று கூறுகின்றார். இன்னும் எந்த சக்தியும் அவர்களை பிரிக்க முடியாது என்று கூறுகின்றார். அதே போல இயேசு அவருக்கும் தந்தைக்கும் இடையே இருக்கும் ஒன்றிப்பை அழுத்தி கூறுகின்றார். இதுவே இயேசுவின் செய்தியின் மைய கருத்தாக உள்ளது. ஆகவே இன்றைய நற்செய்தியின் பின்னணியாக இஸ்ரேல் மக்கள் மீண்டும் கடவுளின் மக்களாக பலி செலுத்திய விழாவில் கடவுளின் மக்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று அன்று ஆலயத்தில் அவர் சொன்னதை நாம் வாசிக்க கேட்கின்றோம்.
இந்நற்செய்தியின்படி இயேசு எனக்கு தரும் செய்தியானது, இயேசு ஆயனாகவும் நான் அவருடைய மந்தையின் ஒரு ஆடாக இருப்பதால் அவரின் கட்டளைகள் சொற்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும். அதன்படி எனது வாழ்க்கையை வாழ வேண்டும். எந்நேரத்திலும் நம்பிக்கை இழக்காமலும் சோர்ந்து போகாமலும் எனது வாழ்க்கையை வாழ வேண்டும். எச்சூழ்நிலையிலும் மனம் சோர்ந்து போகாமல் அவரின் நம்பிக்கை கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றேன்.
இன்றைய நற்செய்தியின் மூலம் எனக்கு கிடைக்கின்ற செய்தியாக இருப்பது, இயேசு கூறுகின்றார், நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கின்றோம் என்று. இவ்வுலகில் கடவுள் என்னை படைத்துள்ளார். எனக்கும் இயேசுவிற்கும் உள்ள உறவை வலுப்படுத்துவது மட்டுமன்றி கடவுள் இவ்வுலகில் எனக்கு கொடுத்திருக்கும் உறவுகளூடான நல்லுறவை நான் வலுப்படுத்தி இயேசுவும் தந்தையும் ஒன்றாய் உள்ளது போல நானும் என் உறவில் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று இன்றைய நற்செய்தி எனக்கு கூறுகின்றது.
இந்நற்செய்தியின்படி இயேசு எமக்கு தரும் செய்தியானது, கிறிஸ்தவ மக்களாகிய எங்களுக்கு விவிலியம் ஒரு சொத்து. குறிப்பாக இன்றைய நற்செய்தியை நாம் புரிந்து கொள்ள நாம் பார்த்தது போல மக்கபேயர் புத்தகத்தில் குறிப்பிட்ட பின்னணி அவசியமாக இருக்கின்றது. இம்மக்கபேயர் புத்தகத்தை ஏற்றுக்கொள்ளாதவருக்கு இயேசு கொண்டாடிய இந்த அர்ப்பண விழாவின் பின்னணியும் தெரியாது. அதே போல விவிலியத்தின் பழைய ஏற்பாட்டை நாம் முழுமையாக புரிந்து கொள்கின்ற போது, வாசிக்கின்ற போது பழைய ஏற்பாட்டின் முழுமையை ஆண்டவர் இயேசுவில் நற்செய்தியில் பார்ப்போம். அந்நற்செய்தியினூடாக கிறிஸ்தவ வாழ்வை நாம் தெரிந்து கொள்கின்றோம். எனவே விவிலியத்தை நாம் வாசிக்க வேண்டும் எனும் கட்டாயத்தையும் இன்றைய நாள் ஆண்டவர் எமக்கு வெளிப்படுத்துகின்றார்.
இன்று ஆண்டவர் சொல்லும் ஒன்றிப்பு அந்த கடவுளை நம்பும் ஒவ்வொருவரையும் குறித்த ஒன்றிப்பாக உள்ளது. திரு அவையாக கடவுளை நம்புகின்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும். உலகம் முழுவதும் வாழுகின்ற கத்தோலிக்கர்களாக, ஒரே குடும்பமாக, கூட்டொருங்கிய திரு அவையாக பாப்பரசரின் வழிநடத்தலில், மேலும் மறைமாவட்ட ஆயர் பங்குத்தந்தை ஊடாக பங்கு தளங்களிலும் இந்த ஒன்றிப்பையும் ஒற்றுமையையும் கொண்டாடி வாழ்கின்ற மக்களாக நாம் ஒவ்வொருவரும் வாழ இயேசு அழைக்கின்றார். பிரிவினையின் மக்கள் கடவுளின் மக்கள் இல்லை. நாம் கடவுளின் மக்களாக வாழ்வோம்.
அன்பின் இரக்கமே உருவான இறைவா, இந்நேரத்தை ஆசீர்வதித்தருளும். இன்றைய நாளில் நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்து உமது காயப்பட்ட கரத்தாலே தொட்டு ஆசீர்வதித்தருளும். இன்றைய இறைவார்த்தைக்கு நன்றி. நல்ல ஆயனாக காத்து வரும் உம் பேரன்புக்கு நன்றி. கிறிஸ்தவ ஒவ்வொருவரும் நல்ல ஆயனாகிய உம் குரலுக்கு செவிமடுத்து உம் சீடர்களாக உம் மகிமையை உலகெங்கும் பரப்பிட அருள் புரியும். எம் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். அன்னை மரியாளூடாக மன்றாடுவோம். மரியாயே எங்கள் நல்ல தாயாரே, இந்த ராத்திரியிலிருந்து எங்களை சடுதி மரண சாவான பாவத்திலிருந்தும் எங்கள் சகல பொல்லாப்புகளிலிருந்தும் காத்து கொள்ளும். மரியாயே எங்கள் நல்ல தாயாரே, இந்த ராத்திரியிலிருந்து எங்களை சடுதி மரண சாவான பாவத்திலிருந்தும் எங்களை சகல பொல்லாப்புகளிலிருந்தும் காத்து கொள்ளும். மரியாயே எங்கள் நல்ல தாயாரே, இந்த ராத்திரியிலிருந்து எங்களை சடுதி மரண சாவான பாவத்திலிருந்தும் சகல பொல்லாப்புகளிலிருந்தும் காத்து கொள்ளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் தொழில் துறைகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமீன்.